கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். பாபேல் கோபுரத்தை கட்ட கல்லு சாந்திற்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டது எது? கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் பயன்படுத்தப்பட்டது. பூமியில் எதை பார்க்கும்படி கர்த்தர் இறங்கினார்? மனுப்புத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். பூமியெங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் ஏன் தாறுமாறாக்கினார்? ஜனங்கள் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரு நகரத்தையும் ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் என்றதனால். சேம் அர்பக்சாத்தை பெற்றபோது அவன் வயது என்ன? சேம் 100 வயதான போது அர்பக்சாத்தை பெற்றான். ஆபிராம், நாகோர், ஆரான் பிறந்தபோது தேராகின் வயது என்ன? தேராகு 70 வயதான போது ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். தேராகின் தகப்பன் பெயர் என்ன? தேராகின் தகப்பன் நாகோர். ஆபிராமுடைய மனைவியின் பெயர் என்ன? ஆபிராமுடைய மனைவியின் பெயர் சாராய். ஊர் என்கிற பட்டணம் எந்த தேசத்தில் உள்ளது? கல்தேயர் தேசத்தில் உள்ளது. தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் பேரன் லோத்தையும் தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு புறப்பட்டு எங்கே வந்து தங்கினான்?
ஆரானிலே வந்து தங்கினான். தேராகு எங்கே எப்போது மரித்தான்? தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான்.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.